எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு தமிழ் தேசிய சிந்தனையாளரும் வரலாற்று ஆய்வாளருமான அண்ணன் அர்ஜுன் அவர்கள் வந்து நம்மோட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
தம்பி வணக்கம். எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கண்ணே. அதாவது திமுகவுடைய கூட்டணி கட்சி எம்பியா இருக்கக்கூடிய su Venkatesan அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல சில விஷயங்களை வந்து பேசி விட்டுருக்காரு. அது மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு வைரலான விஷயமா போயிட்டு இருக்கு. அதை கடுமையா விமர்சிக்கிறாங்க. அது என்னங்கிறத வந்து காணொலியாவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
sengol என்றாலே வந்து செங்கோலை வைத்து மன்னர்கள் எல்லாம் வந்து அடிமைப்படுத்துறாங்க பெண்களை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அது பொத்தாம் பொதுவா வந்து எல்லா மன்னர்கள் அப்படின்னு சொல்றாப்புல. இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்ல இது பொத்தாம் பொதுவா வந்து ஏதோ ஒரு மன்னர்கள அவர் சொல்றாருன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. அவர் சொல்றது தமிழ் மன்னர்கள தான். அவர் வந்து விஜயநகர தன்னுடைய விஜயநகர முன்னோர்களான thirumalai nayakkar எல்லாம் அவர் சொல்லல.
ஆஹ்
அத நீங்க ரொம்ப தெளிவா விளங்கிக்கணும். இது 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 என்னன்னா, இப்ப அவரோட கருத்துக்கு வருவோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, sengol தேவையில்ல. செங்கோல வந்து நீங்க வச்சுட்டு வேற ஏதாச்சும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம ஏத்துக்க போறோம். இல்லையா? இல்ல அவர் என்ன சொல்லியிருக்கணும், இது
ஆமா, பாஜக ஒரே நிமிஷம். அதான் பாஜக காரங்க வந்து sengol வைக்கிறதுனால வந்து அதை விமர்சிக்கிறங்கிறது பாஜக காரங்களை விமர்சிக்கலாம். அந்த செங்கோலை விமர்சிச்சு மன்னர்களை குறிப்பிட்டு பேசுறது அபத்தமா இருக்கலாம். இப்ப பாஜக காரங்க இந்த செங்கோலை தூக்குவதற்கு என்ன நியாயம் இருக்கு, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, நீங்க நியாயத்தின்படி ஆட்சி கொடுக்குறீங்களான்னு கேட்டா அது வேற மாதிரி. ஆனா செங்கோலை வைத்திருந்தனாலேயே மன்னர்கள் எல்லாம் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பொத்தாமதம் விமர்சிக்கிறத வந்து நம்ம ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு பலதரப்பட்ட விமர்சனங்கள் வருது. இதை பற்றி தெளிவா கொடுத்துருங்க. ஆனா sengol எதுக்கு sengol இங்க வருதுங்கிறத சொல்லுங்க.
இல்ல அதாவது இல்ல இப்ப இதுல வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து பாஜகவ அவங்க என்னைக்குமே விமர்சிக்க மாட்டாங்க நேரடியா. ஏன் தெரியுமா? பாஜக அப்படின்றது இப்ப பாஜக அப்படின்றத நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பாஜகவுக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? சனாதனம். சனாதனத்த தமிழ் மன்னர்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா, சனாதனவாதிகளா தமிழ் மன்னர்கள் இருந்தாங்களா நூறு சதவீதம்னா கிடையாது. அதான் உண்ம. சரிங்களா? இப்ப அவருக்கு வந்து என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, sengol தேவையில்ல. இது வந்து மக்கள் ஆட்சி. மக்கள் ஆட்சிக்கு வந்து இங்க கான்ஸ்டிடியூஷன் இல்லையா? இந்தியாவோட சட்டத்திட்டங்கள் அடங்கிய அந்த நூல் அண்ணல் அம்பேத்கர் தொகுத்தது இருக்கு. அத வந்து நீங்க வச்சிரு வைக்கணும் அப்படின்னு சொன்னா, அத நம்ம ஏத்துக்க போறோம். அத நம்ம யாரும் எதிர்க்க போறது கிடையாது. ஆனா அவர் எவ்வளவு நுட்பமா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்க. அந்த sengol அப்படின்றது பெண்களை அந்தப்புரத்தில் அடிமையாக வைத்திருந்த மன்னர்களை தான் காண்பிக்கும் அப்படின்றாரு. இப்ப இந்தியா அப்படின்ற நாடு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிற நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறத வச்சு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இப்படிதான் இருந்துச்சா அப்படின்னா கிடையாது இல்லையா? ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அப்ப ரெண்டா ஒரு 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 ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தம்ம இந்தியா முழுக்க இருந்த மன்னர்கள் எல்லாம் ஒரே மாதிரிதான் இருந்தாங்கன்னா அதுவும் கிடையாது. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்தியால இருந்த ம- மன்னர்கள் எல்லாம் ஒரே மாதிரிதான் இருந்தாங்கன்னா அதுவும் கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் சில ஆஹ் சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதை ஒட்டி தான் மன்னர்களும் இருந்திருப்பாங்க.
தமிழர்கள், நான் உங்களுக்கு ஒண்ணு ரொம்ப சுல சுலபமா சொல்றேன் பாருங்க. இப்ப ராஜராஜ சோழனோட ஓவியம் என் வீட்டுல இருக்கு. அதை நான் வரைஞ்சு வச்சிருக்கேன் இல்லையா? தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற அந்த ஓவியம். அந்த ஓவியத்துல தனது மூன்று மனைவியரோட ராஜராஜ சோழன் இருக்காரு. அந்த மூன்று மனைவியரும் சுடிதார் மாதிரி ஒரு உடை அணிஞ்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உடைகள் பெண்கள் அணியல அப்படின்னு சொன்னதெல்லாம். முதல்ல பெண்கள் வந்து இந்த முக்காடு அப்படின்றது கோஷா அப்படிம்பாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க வட இந்தியால இப்ப போய் பாத்தீங்கன்னாலும் ஒருத்தவங்க வீட்டுக்கு போறீங்கன்னா பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோஷா ரூல்ஸ் அப்படின்றதுக்கு முக்காடு போட்டுப்பாங்க.
ம்.
முக்காடு போட்டுட்டு முகத்தை காட்டாம நம்ம கிட்ட இப்படி மூடிட்டு பேசுவாங்க. இது வந்து வட இந்தியால இன்னமும் உண்டு. இது வந்து தமிழ்நாட்டுல ஒரு காலகட்டத்துல இருக்குது.
ம்.
அதை வந்து பெரியார் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்து இந்த பலிகா நாயுடு சமூக சமூகத்தை சேர்ந்தவன், என் குடும்பத்துல பெண்கள் வந்து இப்படிதான் முக்காடு போட்டுட்டு பேசுவாங்க அப்படின்றாரு இல்லையா? அப்ப ஐயா பெரியார் அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டுல இப்படி இருந்துச்சானா கிடையாது.
ம்.
தமிழ் பெண்கள் ஒரு நாள் கூட முக்காடு போட்டுக்கிட்டுலாம் இருந்ததுல. பார்த்தா thennagam, நீங்க தென்னகத்தை சேர்ந்தவங்க, பாண்டிய நாடு அந்த பகுதிகளில் இருக்கிறவங்க, என்னைக்காச்சும் பெண்கள் முக்காடு போட்டுட்டு தமிழ்நாட்டுல பேசியோ இப்ப கூட நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு நாள் இல்ல.
கிடையாது, கிடையாது.
பெண்கள் தமிழச்சிகள் எல்லாம் வீர வீரமா தான் இருப்பாங்க. காளைகளை எல்லாம் அவங்க ஆண்கள் பயந்தா கூட காளை கிட்ட போயிட்டு காளையை கட்டுறது, அதுக்கு தொழுவத்துல தட்டி வைக்கிறது எல்லாம் பண்றது அதுதான்.
ஆமா, ஆமா.
தமிழச்சிகள் எப்பயுமே வீரமான ஒரு பெண்கள் கூட்டம். இதையும் இங்க இங்க வந்து இங்க குடியேறிய எங்களை நம்மளை அடிமையாக்கிய கூட்டம் பண்ணதையும் வந்து நம்ம சேர்த்துக்க கூடாது. ஏன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்க கிராமத்துல ஒரு பத்து பேர் இருக்கீங்க.
ம்.
அந்த பத்து பேர் வந்து நீங்க ரொம்ப பல ஆயிரம் வருடங்கள் அதே இடத்துல இருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு க பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இருக்கும். இப்போ உங்க கிராமத்துல நீங்க பத்து பேர் இருக்கிறப்ப வெளி கிரா வெளி ஊர்ல இருந்து வெளி வெளிய நாடுல இருந்து ஒருத்தன் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் வராங்க. அவங்க வரவங்க என்ன பண்றாங்கன்னா உங்களை அடிமையாக்கிடுறாங்க. உங்களை அடிமையாக்கிட்டு அவங்களோட சித்தாந்தம், அவங்களோட அவங்க பல ஆயிரம் வருடங்களா எப்படி வாழ்ந்தாங்களோ அதை வந்து உங்க கிராமத்துல நடைமுறைப்படுத்துறாங்க. அது வந்து அதனால உங்க கிராமத்தோட வழிமுறைகள் இதுதான், இந்த விஷ்ணுவோட கிராமத்துல இப்படிதான் இருந்துச்சுன்னு வர வரலாறு யாராச்சும் எழுதுனா நீங்க ஏத்துப்பீங்களா?
கட்டாயம் ஏத்துக்க மாட்டோம்.
ஏத்துக்க மாட்டீங்க. டேய், இது எனக்குன்னு ஒரு வரலாறு இருக்குன்னா நான் அடிமையானப்ப எப்படி வரலாறு?
ஏத்துக்க மாட்டோம். ம்.
இந்தியான்ற நாடு ஆங்கிலேயர்கிட்ட அடிமையானுச்சு. ஆங்கிலேயர்கிட்ட இந்தியான்ற நாடு அடிமையானதுனால அது வந்து எழுதின வர வரலாறு வந்து தமிழ இந்தியர்கள் அடிமையான வரலாறு எழுதுனா அதை நம்ம ஏத்துப்போமா? இல்ல. நம்ம சுதந்திரமா இருந்தப்ப நம்மளுக்கு ஒரு வரலாறு இருக்கும். அந்த சுதந்திரமான வரலாறு தான் நம்மளோட வரலாறு.
ம்.
அடிமையை ஆக்கியவர்களும் நம்மளை அடிமையாக்கியவர்களே அவங்க வரலாறை எழுதக்கூடாது.
ம்.
ஆனா su venkatesan மாதிரியான ஆட்கள், மிக முக்கியமா திராவிடம் பேசும் மாற்று மொழியினர், இவங்க அனைவருமே இந்த வேலையை செய்வாங்க, தெளிவா செய்வாங்க. இப்ப su venkatesan வந்து எதனால வந்து தமிழ் மன்னர்களை தான் குறிப்பா சொல்ற அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு காலையில அவரோட கீச்சு ட்விட்டர் பக்கத்துல போய் பாக்குறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூன் பன்னெண்டு ஏதோ ஒரு தேதி. அந்த தேதியில பாத்தீங்கன்னா thirumalai nayakkar மகால்ல புனரமைக்கப்படுகின்றதுன்னு இவர் போய் பக்கத்துல நின்னு ஆஹ் அண்ணன் தங்கம் தென்னரசு இவங்க கூட எல்லாம் சேர்ந்து இதை பண்றாரு. ஒண்ணு சரிங்களா?
மரியாதை செலுத்துறாரு. மரியாதை ஆமா. ம்.
ஆமா பண்றாரு. இரண்டாவது போன வருடம் வந்து திருமலை நாயக்கருக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி அப்படின்றதுக்காக விழா அ மா- மாலை போடுறதுக்காக இவரு வந்து இவங்க தான் சொல்லுவானுங்களே பார்ப்பான் பார்ப்பான்னு பார்ப்பான் கையில வாங்கி மாலைய போடுறாரு. அப்ப அது அதுவும் வந்து திருமலை நாயக்கருக்கு பண்றதுன்னா அவர் மனதுல உடம்புல எல்லாம் பூரிப்பா இருக்கு பண்றாரு.
ம்.
இன்னொரு இடத்துல ஸ்டாலின் ஏதோ ஒரு நிகழ்ச்சி பின்னாடி பதாகை இருக்கு.
ம்.
இவங்க எல்லாம் திருமலை நாயக்கருக்கு மாலை போட்டு அந்த பிடிஆர் எல்லாம் நிக்கிறாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நீ மன்னர்களை தவறாக பேசிய நீங்க, அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
ம். ம்.
இந்த இதுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
உண்டா இல்லையா?
அதாவது sengol ஆட்சி, sengol sengol வச்சிருக்க மன்னர் எல்லாருமே தவறானவங்க அப்படின்னா, பொத்தாம் பொதுவா எந்த மன்னரையும் நான் வணங்க மாட்டேன், வழிபட மாட்டேன், அவங்களுக்கு மரியாதை செலுத்த மாட்டேன்னு சொல்லியிருந்திருக்கணும்.
அப்படின்னா நீ போக்கூடாது.
ம்.
ஆ அந்த மாரி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்க சொல்றது நியாயமான ஒண்ணு. நான் செங்கோலை விமர்சிப்பேன். ஆனா திருமலை நாயக்கரோட இதுல போய் பாப்பாங்கிட்டேருந்து அந்த நான் மாலைய வாங்கி நான் போடுவேன் அப்படின்னு பெருமையா பேசிக்கிறது. பெருமையா பண்றது. அதுல அவங்களோட ஜாதி முழுக்க வெறி அப்படியே இருக்கு. அந்த அந்த கீழ ஒரு அ மேடை மாரி வச்சிருக்காங்க. அந்த மேடையில இவங்க ஜாதிய சேர்ந்தவங்க தான் அந்த மேடைய வச்சிருக்காங்க. அதுவும் அதுல இருக்கு. அந்த காணொளிய பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப நீங்க வந்து எல்லா இதுவரைக்கும் நீங்க வந்து எந்த ஒரு இடத்திலயும் திருமலை நாயக்கர தவறா பேசினது கிடையாது.
ம்.
நீங்க போய் அவருக்கு மாலை போடுறீங்க. நீங்க போய் அவருக்கு மரியாதை செய்றீங்க. நேரம் கிடைக்கிறப்பலாம் அந்த நாயக்கர் மஹால்ல போயிட்டு எல்லா வேலையும் பண்றீங்க. எல்லாம் பண்ணிட்டு நீங்க மன்னர்கள திட்டுறீங்கன்னா, நீங்க யார திட்டுறீங்க? அதானே கேள்வி.
எந்த மன்னர்ன்னு சொல்லணும்ல. இந்த மன்னர் தான் அப்படின்னு.
அதான். அப்ப அவர்கள் மிக தெளிவாக இருக்காங்க தம்பி. தமிழ்நாட்டுல அவங்க மிக தெளிவா இருக்காங்க.
ம்.
அதாவது தமிழரின் அடையாளம், வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாத்தையும் நம்ம ஸ் தவறா பேசணும். ஆனா நம்ம முன்னோர்கள நம்ம பாதுகாத்துக்கணும்.
ம்.
அப்ப இந்த மா- இந்த மாலை போடுறதெல்லாம் வந்து அவங்க ந- இந்த ஜாதி சங்கம் வச்சிருக்காங்கல்ல, அந்த ஜாதி சங்கத்தோட WhatsAppல போகும்.
ம்.
அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, இவரு நம்ம ஆளு.
ம்.
ஏன்னா அதான உண்மை.
ம், ம்.
இவரு நம்ம ஆளு.
அப்ப அப்ப இப்ப இப்ப என்ன மாரி புரியும்னா, அப்ப நம்ம திருமலை நாயக்கருக்கு வந்து மா- மாலை போட்டுருக்காரு.
நம்மளுக்காக வ-
அப்ப திருமலை நாயக்கர் சொல்லல. ஏன்னா அவர் வணங்குறாருல. அப்ப அப்ப தமிழ் மன்னர்களை வந்து அவர் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது.
ஆமா.
அப்ப தமிழ் மன்னர்கள் தான் அப்படி இருந்தாங்க, பாண்டியர்கள் தான் அப்படி இருந்தாங்க, அ சோழர்கள் தான் அப்படி இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது புத்தி மக்கள் மத்தியில் உருவாகுங்கிறத நீங்க சொல்ல வரீங்களாண்ணே?
அ- அதுதான் உண்மை. அது அவங்க ரொம்ப வருஷமா நம்மள ஏமாத்துறாங்க. seeman அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தாங்கல்ல. அண்ணன் மட்டும் வரலன்னா இதெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சிருக்காது.
ம்.
அவங்க ரொம்ப வருஷமா நம்மள ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க இப்படி. அதாவது ராஜராஜ சோழன் செய்யாத தவற ராஜராஜ சோழன் செஞ்சான்னு சொல்லி நூல் எழுதுனது.
ம். ம்.
வரலாற்று தமிழர்களின் வரலாறு மறைக்கப்படவில்லை. தமிழர்களின் வரலாற்றை வேண்டுமென்றே திட்டமிட்டு அவனுங்க எழுதியிருக்காங்க தவறு தவறா ஆட்கள வச்சு. தம்பி ரஞ்சித் அத படிச்சுட்டு போய் உண்மைன்னு நினைச்சு பேசிட்டாரு.
ம்.
அவங்க சட்டத்துல என்ன தெரியுமா கேட்டாங்க?
நிலம் நிலம் பறிக்கப்பட்டது அப்படின்னு. ம்.
ஆமா. அது சட்டத்துல என்ன தெரியுமா கேட்டாங்க? நீங்க அந்த நீதியரசர் கேட்டாரு. நீங்க வந்து எங்களுக்கு அ ச- சான்று குடுங்கன்னாங்க. நம்ம பேசுறோம்.
ம்.
நான் இப்ப உங்ககிட்ட ஒரு கருத்து சொல்றேன்னா, அதுக்கு சான்று வேணும். அந்த சான்றை கேட்டப்ப அவர் போய் அந்த நூல் எழுதினவர்ட்ட கேட்டா, அந்த நூல் எழுதினவர்ட்ட சான்று இல்ல.
ம்.
பாத்துங்க.
ம்.
சான்றே இல்லாம ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்தத திட்டமிட்டு கொச்சைப்படுத்தணும்னு எழுதுனாங்கன்னா, அப்பனா அவங்க எவ்வளவு தூரம் நம்மள ஏமாத்திருக்காங்க அப்படின்னு.
ம்.
நான் உங்களுக்கு ஒண்ணு கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து இப்ப தென்னகத்துல இருக்கீங்க. தமிழ்நாட்டுல சேர, சோழ, பாண்டியர்கள் இருக்காங்க. சோழர்களுக்கான கோயில்கள் இதெல்லாம் நம்ம கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் இருக்கு. ஏதோ நம்ம ரெண்டு, மூணு சிலைகள் வச்சிருக்கோம். பாண்டியர்களுக்கு அங்க மதுரையில என்ன அடையாளம் இருக்கு சொல்லுங்க?
thirumalai nayakkar மகால் இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா பாண்டியர்கள் தான் திருமலை நாயக்கர்னு சில பேர் சொல்லும்படியான நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா மதுரை ஆண்டவர்கள் வந்து பாண்டியர்கள் தான் திருமலை நாயக்கர்கள், நாயக்கர்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஒரு கட்டமைப்புங்கிறது இங்க உருவாக்கப்படுதுங்க. thirumalai nayakkar மகால் இன்றைய வரை இருக்கு.
ஏன்பா? ஆ, thirumalai nayakkar மஹால் இன்று இருக்கு. அதாவது நான் ஆட்சி செய்து அடிமையாக்கியவர்களோட மஹால் வந்து நல்லா இருக்கு. ஆனா பாண்டியர்களுக்கான அது எங்க இருக்கு அடையாளம்? ஒரு சின்ன அடையாளமாச்சும் அங்க பாண்டியர்களுக்கு காமிங்க. நான் உங்களுக்கு இன்னொன்னு கேட்கிறேன். கெட்டி பொம்மலுன்னு ஒருத்தர் இருக்கார். கட்டபொம்மன்னு இவங்க பேரை வச்சு வீரபாண்டிய கட்டபொம்மன்னு நம்ம சுபவி ஐயாவே சொல்லியிருக்காரு, அவர் வீரியரும் இல்லை பாண்டியரும் இல்லை அப்படின்ட்டு. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த இடத்துலதான் தூக்கிலிடப்பட்டார்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. ஆனா அந்த இடத்துல ஒரு தூக்கிலிடப்பட்டார்னு ஒரு இடத்த வச்சு அங்க மேடையை போட்டு வச்சுட்டாங்க. ஒண்ணு, மக்கள் போய் பாக்குறாங்க.
ஓ தூக்கில். ம், ம்.
தூக்கில் போடப்பட்டார், ஆனா எங்க பண்ணாருன்னு தெரியாது. இவங்களா எல்லாமே இவங்கள் திட்டமிட்டு உருவாக்குவது.
ம்.
இரண்டாவது, வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த கட் இந்த அரண்மனையில தான் இருந்தாருன்னு ஒரு இடத்தை எடுத்து அங்க அவங்க ஜாதி ஆட்களை வச்சு ஒரு அரண்மனை மாதிரி ஒன்ன கட்டி அதை வந்து இது பண்றாங்க. சரியா? சரி, நீங்க பண்ணுங்க.
ம். ம்.
வேலு நாச்சியருக்கும் இங்க மருதிருவர்களுக்கும் அரண்மனை இருக்கா இல்லையா? இருந்துச்சுன்னா எப்படி இருக்கு? நீங்க சொல்லுங்க எனக்கு பதில்.
ரொம்ப கேவலமான நிலையில மதுக்கடைகள் இதை வச்சு ஒரே ஒரு சிலை இருக்கு. அரண்மனை வெளியே பார்த்தா தெரியும். சுத்தி இருக்கக்கூடியது மதுக்கடை, டாஸ்மார்க் பார் நடந்துட்டு இருக்கு. சுத்தி இருக்கக்கூடியதெல்லாம் பெரிய அதை எடுத்து செலுத்தக்கூடிய அளவுக்கு பெருசெல்லாம் கிடையாது.
இது தமிழ்நாடா இல்லையா? இல்ல திராவிடர்கள் நாடா? இது தமிழ்நாடா இல்ல திராவிடர்கள் நாடா? நான் இன்னொன்னு ஒண்ணு உங்களுக்கு இப்படி கேட்கிறேன். இந்த இப்ப வந்து சமீபத்துல ரெண்டு பேர் இறந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வாக்குல. ஒண்ணு தோ பரமசிவன், சீமான் அண்ணனோட பேராசிரியர் அவர் தான்.
ம்.
நான் அவரை பார்த்திருக்கேன். ஆஹ் ம-, மதுரையில இருந்தாங்க. திருநெ நெல்லையில எங்க மாமனார் வீட்டுக்கு ரொம்ப கி-, கிட்டக்க அவங்க வீடு. அவங்க வந்து ஒரு தமிழ் தேசியவாதி.
ம்.
இன்னொருத்தர் கி ராஜநாராயணன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கரிசல் காட்டு நாயகன் இவங்களே கதை விடுவாங்க. இந்த ரெண்டு பேர் இறந்ததுல கி ராஜநாராயணனுக்கு சிலை வைத்தார்கள், தோப்பாவிற்கு அவர்கள் சிலை வைக்கவில்லை.
ம்.
இத்தனைக்கு தோப்பா திராவிடத்தையும் ஐயா பெரியாரையும் ரொம்ப மதித்து வாழ்ந்தவர்.
ம்.
ஏன் வைக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். அவர் தமிழர்ன்றனாலயா இல்ல தமிழ் தேசியவாதின்றனாலயா?
தோ பரமசிவன் தமிழர், தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர். கி ராஜநாராயணன் தாய்மொழி தெலுங்கு. அதனால கி ராஜநாராயணனுக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. நீங்க நீங்க நல்லா பாருங்க, கட்டபொம்மனை ஒரு ஒரு கட்டபொம்மன் பேசிய வசனமே கட்டபொம்மன் பேசியது கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமா? வ- வானம் இல்ல வானம்
புலித்தேவர் பேச மாட்டேன்னு வெள்ளைக்காரரை பார்த்து புலித்தேவர். ம்.
வானம் பொழிகின்றது பூமி விளைகின்றதுன்னு இருக்குதுல, அந்த வசனம் கட்டபொம்மன் பேசியது கிடையாது.
புலித்தேவர். ம்.
அது தெரியுமா உங்களுக்கு?
அது கேள்விப்பட்டிருக்கேனே.
அந்த வசனத்தை
அவர் கிடையாது, அவர் பேசுறது கிடையாது. முதல் முதல்ல வந்து புலித்தேவர் தான் வந்து நான் உனக்கு எதுக்கு நான் வரி கொடுக்கணும் அப்படின்னு வெள்ளைக்காரரை பார்த்து திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. வரி கொடுக்க மாட்டேன்றாரு. அந்த வசனத்தை தான் கோர்த்து அப்படி ஒண்ணு வந்து கட்டபொம்மனுக்கு வந்து
அதாவது ஆங்கிலேயர்கள் எழுதிய நூல்லயே அவன் போட்டிருக்காங்க, அந்த வசனத்தை பேசியது மேலூர் கள்ளர்கள் அப்படின்னு. மதுரையை சேர்ந்த மேலூர் கள்ளர்கள். யாரை எதிர்த்து பேசுறாங்கன்னா, கட்டபொம்மனோட முன்னோர்கள் வந்து வரி கேட்கிறாங்க விஜயநகர கூட்டம்.
ம்.
அப்ப சொல்றாங்க, வானம் பொழிகின்றது பூமி விளைகின்றது, தமிழர்கள் நாங்க ஏன்டா உங்களுக்கு வரி கட்டணும்னு.
ம்.
அந்த வசனத்தை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி கட்டபொம்மன் பேசினதை கெட்டி பொம்மலு பேசினதை வச்சுட்டாங்க.
வச்சானுங்களா?
ம்.
படமா எடுத்தாங்களா? படமா எடுத்து அதுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து அவர் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரரா மாத்துனாங்க. அரண்மனை ஒண்ணு கட்டினாங்க.
ம்.
அவர் பேர்ல ஸ்டாம்ப் ஒண்ணு வெளியிட்டுட்டாங்க. இப்ப இப்ப வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் கட்டபொம்மனுக்கு சிலைகள் இருக்கு.
ம்.
நான் உங்களுக்கு ஒண்ணு கேக்குறேன், தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு இடங்கள்ல தான் எனக்கு தெரிஞ்சு ராஜராஜ சோழனுக்கு சிலைகள் இருக்கு.
ம்.
ரெண்டுமே என் வீட்டுக்கிட்ட.
ம்.
ஒண்ணு தஞ்சை பெரிய கோயில் பக்கத்துல, இன்னொன்னு எங்க வீட்டுக்கிட்ட. சரிங்களா?
ம்.
கட்டபொம்மனுக்கு எத்தனை சிலைகள் இருக்கும்? ரெண்டுல இருந்து மூணு சிலைகள் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, தெற்காசியா முழுக்க ஆட்சி செய்த ஒரு மன்னனுக்கு ரெண்டு சிலைகள், அதுவும் தஞ்சாவூரை சுத்தி. கட்டபொம்மனுக்கு தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு சிலை, அங்க ஒரு சிலை, இன்னொரு சிலை, மொத்தம் ரெண்டுல இருந்து மூன்று சிலைகள் வைத்திருக்காங்க. இத்தனோண்டு ஒரு சின்ன இடம் பாஞ்சாலங்குறிச்சின்றத அது எப்படி வந்துச்சுன்றதெல்லாம் விட்டுருங்க, விடுங்க, நம்ம யாரையும் தவறா பேச வேணாம். ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, இதையெல்லாம் நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்கணும். புரியுதா உங்களுக்கு இவனுங்க எப்படி வேலை செய்யறானுங்க?
ம், ம். ம்.
இதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், சு வெங்கடேசனை பத்தி சொல்லிடுறேன். இந்த என்ன ஏமாத்தினார், எப்படி ஏமாத்தினார் நான் சொல்றேன் கேளுங்க. இங்க மொத முதல்ல அமெரிக்கா கூட்டு வந்தாங்க சு வெங்கடேசனை, சரிங்களா?
ம். சரி, சரி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி அவரு தேர்தல்ல வர நிக்கிறதுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல மக்களவை தேர்தல் நிக்கிறதுக்கு முன்னாடி கூட்டி வந்தாங்க.
ம்.
கூட்டி வந்தப்ப நான் என்ன பண்ணேன்னா, இங்க போய் அவரை பார்த்து, ஏன்னா அவரு ஒரு நூல் ஒண்ணு எழுதியிருந்தாரு, காவற்கோட்டம்னு ஒரு நூல்.
ம்.
அந்த நூலை நான் படிச்சிருக்கேன்.
ம்.
அந்த நூல்ல என்ன எழுதியிருப்பாருன்னா, தமிழ்நாட்டுல இஸ்லாமிய படைகள் வந்து கொடுமைப்படுத்தினப்ப விஜயநகரம் வந்து தமிழர்களை காப்பாத்தியதுன்னு எழுதியிருப்பார்.
ம்.
அவர் அவரோட புத்தி அதுதான், அப்படிதான் எழுதியிருப்பாரு, வரலாற்றை பிரித்து எழுதியிருக்காரு.
எழுதியிருக்காரா? சரி, சரி. ம்.
அந்த நூலை, அந்த நூல், அது நூலே கிடையாதுப்பா. எஸ்ரான்னு ஒரு இப்ப இவர் இருக்காரு நூலாசிரியர், அவர் வந்து ரொம்ப தெளிவாவே அதை கழுவி கழுவி ஊத்திருப்பாரு, எஸ்ரா அவர்கள், எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்ட்டு.
ம்.
இவர் அதை எழுதினார். இவரை கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்தோடனே இங்க இருக்கிற ஜாதி ஆட்கள் யார் யாரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க அமெரிக்காலயும் ஜாதி இருக்கு, நல்லா கேட்டுக்கணும்.
ம்.
நீ இது எனக்கு வந்து திராவிடம் கத்து கொடுத்தது என்ன, நான் உங்களுக்கு ஒரே வார்த்தையில சொல்றேன்.
ம்.
ஜாதி, ஜாதியை வச்சு மொழி, மொழியை வச்சு இனம், இப்படிதான் கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
திராவிடம் வந்து எனக்கு பகுத்தறிவு கத்துக் கொடுக்கல, இதுதான் கத்துக் கொடுத்துச்சு.
ம். ம்.
யாரா இருந்தாலும் அவனோட ஜாதி என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த ஜாதி பட்டியல்ல அவன் என்ன மொழி பேசுறான், தமிழ் பேசுறானா, தெலுங்கு பேசுறானா, கன்னடம் பேசுறானா, அந்த மொழியை வச்சு அவன் என்ன இனம், தமிழ் பேசுறானா தமிழன், தெலுங்கு பேசுறானா தெலுங்கு, மலையாளம் பேசுறானா மலையாளி, கன்னடம் பேசுறானா, இது இப்படிதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க எனக்கு.
ம்.
இந்த su venkatesan வந்தோடனே எல்லாரோட ஜாதியும் கேட்பாரு அமெரிக்கால. எல்லாம் இப்படியே கண்டுபிடிச்சு எப்படியோ கண்டுபிடிச்சிருவானுங்கப்பா.
ம்.
ஜாதியை கேட்டுட்டு இவர் வந்து நான் போட்டி போட போறேன், நம்ம உங்க ஜாதிக்காரனா எனக்கு நீங்க காசு கொடுங்க அப்படின்னு அமெரிக்கால இருந்து கம்யூனிஸ்ட் ஒருத்தர் காசு கேட்டு இவருக்கு அமெரிக்கால இருந்து காசு அனுப்புவாங்க இவங்க ஜாதிக்காரங்க.
ம், ம், ம். ம்.
அங்க நின்னு வெற்றி பெறுவாரு.
ம்.
வெற்றி பெற்றோன்னே திரும்ப கூட்டிட்டு வருவாங்க. இவர் வந்து இங்க மோடி எதிர்க்கிற மாதிரி தமிழர்களை மட்டம் தட்டுவார். இதுதான் ரொம்ப வருஷமா இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது, நம்மளுக்கு கண்டே பிடிக்க முடியல.
ம்.
அப்ப பாத்துங்க, அமெரிக்கால ஜாதி சங்கமே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இங்க தமிழ்நாட்டுல இருந்து வந்த ஆட்கள், நம்ம திராவிடர்கள் இங்க அமெரிக்கால ஜாதி சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க.
அது சரி. ம்.
எப்படி ஆரம்பிச்சாங்க?
அ ம்.
நம்ம ஐயா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சொல்லிதான்.
ஆனா ஆ. ஆனா தமிழ்நாட்டுல வந்து சாதி ஒழிப்புங்கிற பேர்ல ஒரு முகமூடிய போட்டுட்டு ஒரு பேச்சுக்களை பேசிட்டு வேண்டியது. ம்.
ஆமா. நான் என்ன சொல்றேன், நீங்க ஜாதி சரி பட்ட பேர் போடல, இல்ல நம்ம ஜாதி பேர் போடலப்பா. சரி நான் நல்லது. ஆனா நான் என்ன கேட்கிறேன், எப்படி உங்களுக்கு தெரியும் இவன் வந்து இந்த ஆளு, இவனை நம்ம தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு? su venkatesan எழுதின நூலை இவங்க அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க அந்த நூலுக்கு.
ம்.
இதெல்லாம் எப்படி?
ம்.
அவர் தமிழர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சத ஒரே ஒரு காரணத்துக்காக அதெல்லாம் பண்ணாங்க. அந்த நூல் சாகித்ய அகாடமிக்குலாம் கிடையவே கிடையாது.
ம்.
<chuckles> அது அது அதை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு.
ம்.
அந்த நூலை சாகித்ய ஏன் தெரியுமா?
ம், ம்.
திமுக அதிகாரத்துல இருக்கிற இந்த வேலையை செய்வாங்க. தமிழ் திரையுலகமா அவங்க நம்ம ஆளுங்க யாரு, அவனை தூக்கி கொண்டு போய் பெரிய இயக்குனர் ஆக்கணும்.
ம். ம்.
நம்ம ஆள் யாரு, அவனை பெரிய நடிகன் ஆக்கணும், பெரிய சூப்பர் ஸ்டார் ஆக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல தமிழனுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு தெரிஞ்சு ஜாதியை வச்சு எல்லா வேலையும் செய்யறது இதுதான்.
ம், ம். ம். இந்த sengol ஆட்சி sengol ஆட்சி சொல்றாங்க, sengol ஆட்சி கொடுக்குறோம் அப்படின்னு. இந்த செங்கோலை மையப்படுத்தி பொதுவாவே வந்து எல்லாரும் பெருமையா பேசுறது, நாங்க சிறப்பான ஆட்சி கொடுக்குறோம், sengol ஆட்சி கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அந்த செங்கோல்ங்கிறது யாருக்கான அடையாளம்? எதனால செங்கோலை வந்து மையப்படுத்தி எதுவுமே எல்லாத்தையும் பேசுறாங்க, எதனால?
அப்ப அந்த sengol அப்படின்றது மன்னர்கள் கையில் வைத்திருப்பதற்காக ஒரு அடையாளத்திற்காக அவங்க வைத்திருக்கலாம். ஏன்னா இப்ப இந்த செங்கோலை நீங்க கேட்டதுனால சொல்றேன். நான் முக்கியமான ஒரு காணொலி ஒண்ணு ரொம்ப நாளா போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். எகிப்தியர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் உள்ள ஒற்றுமைகள், பாண்டியர்களும் எகிப்தியர்களும்னு.
ம்.
அந்த காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா இந்த sengol மாதிரி அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு கோல் இருக்கும்.
ம்.
அந்த கோலுல வந்து ரெண்டு மீன் இது இருக்கும், பாண்டியர்கள் வச்சிருந்தது. இதே இது எகிப்தியர்களும் வச்சிருந்திருக்காங்க.
ம்.
எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க.
ம்.
அந்த தொடர்பை நீங்க நினைச்சு பாருங்க.
ம்.
அப்ப இவன் மன்னன் அப்படின்னு இதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ம், ம்.
சரிங்களா? மன்னர் எப்படி வச்சிருக்காரு, அது வந்து பல ஆண்டு காலமாக அவங்களுக்கு வரது அந்த இது தொடர்ச்சியா.
ம். ம். ம், ம்.
அந்த இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், கண்ணகி நம்ம மூதாட்டி, நம்மளோட முப்பாட்டி வந்து சாதாரண ஒரு ஆள் தானே. சோழ நாட்டுல இருந்து கண்ணகி வராங்க.
ஆமா.
வந்து பாண்டிய நாட்டுல மன்னன் தவறு செய்தான்ட்டு சொல்றாங்க.
ஆமா.
சிலப்பதிகாரத்துல அது வருது.
ஆமா.
பாண்டியன் தவறு செய்தான் அப்படின்னு அது வந்தோடனே பாண்டியர் என்ன பண்றாரு, கண்ணகியை வந்து அஹ் அம்மா அப்படின்னு சால்வையை போட்டுட்டு அங்க போனோன்னு தீத்து கட்டிட்டாரா என்ன? இல்ல இல்ல. என்ன நடந்துச்சு? ஐயோ நான் தவறான ஒரு இதை சொல்லிட்டேனான்னு நெஞ்ச புடிச்சிட்டு விழுந்தாரு. அப்பயும் sengol இருந்துச்சுல அவர் கையில.
ம்.
அப்ப உண்மைக்கு நீதிக்கு நேர்மைக்கும் மன்னர்கள் இருக்காங்களே, உண்டா இல்லையா?
நிச்சயமா இருக்காங்க.
sengol sengol வச்சிருந்த மன்னர்கள் இவ்வளவு பெரிய ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருக்காரு நம்ம பாட்டன் ராஜராஜ சோழன்.
ம். ம்.
எவ்வளவு அறிவு தொழில்நுட்பம் இருக்கணும் அதுல. அப்ப அறிவு அறிவுக்கு அறிவுக்கு சான்றான அந்த மன்னர் வந்து கையில sengol வச்சிருந்தாரா இல்லையா?
ம்.
உலகம் முழுக்க தமிழர்கள் வணிகம் போய் பண்ணாங்களே, இல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு.
கண்டிப்பா வச்சிருந்தாரு.
இது நம்ம இவரு சொல்றது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட காசு பணம் இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டான். உங்ககிட்ட யா செல்வம் இருந்துச்சுன்னா எல்லாருமே உங்களை மதிப்பான்றாரு.
ம்.
அப்ப தமிழர்களோட வணிகத்தை பெருக்கணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணிருக்காருல.
ம்.
ம்.
பண்ணிருக்காங்களா?
ஆமா.
நம்ம முன்னோர்கள் பண்ணிருக்காங்க.
ஆமா, ஆமா.
sengol வச்சவன் தானே எல்லாம் பண்ணான்.
ம்.
தமிழன் நல்லா வாழ்ந்த ஒரு காலம்ன்றது sengol வச்சிருந்த தமிழ் மன்னர்கள் கையில தானே நடந்துச்சு. இந்த விஜயநகர கூட்டம் வந்தது தமிழன் வீழ்ந்தான்.
ஆமாண்ணா.
அப்ப நீங்க ஏன் எங்களை தவறா பேசுறீங்க?
ம்.
இப்ப ஒரிசால ஐயா வி கே பாண்டியன் ஒரு தமிழர், மதுரையை சேர்ந்தவர். அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
அவர் அரசியல்ல இருந்து விலகிட்டார். ஆனா இங்க தமிழ் அல்லாதவன்லாம் வந்து உட்கார்ந்துகிட்டு திராவிடன்ற போர்வையில முற்போக்கு பேசுறன்றது இதுல இந்த மாதிரி தமிழ்நாட்டை சீரழிச்சு தமிழனை மட்டும் மட்டம் தட்டுறான் தம்பி.
வெளிய வெளிய
இதுதான் நடக்குது. இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், நீங்க கிராமத்துல இருக்கிறவர் இல்லையா? கிராமத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு தெரியும், இந்த கிராமத்துல இந்த ஆதிக்க ஜாதி மனப்பான்மையோட சில பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்கு கீழே என்ன சமூகம் இருந்தாலும் அது கொஞ்சம் மேல வருதுன்னா அந்த சமூகத்துல இருக்கிற பசங்களை கூப்பிட்டு திட்டுறது, அவமானப்படுத்துறது, சும்மாவே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அதை பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா. ஆமா பார்த்திருக்கேன்.
வம்பு சண்டை எதுனால? இதேதான் தமிழ்நாட்டுல நடக்குது.
பார்த்திருக்கேன்.
தமிழர்கள் நாம இவங்களுக்கு கீழே போயிட்டோம் விஜயநகர கூட்டத்துக்கிட்ட.
ம்.
அப்ப அந்த விஜயநகர கூட்டத்துக்கு கீழே நம்ம கீழே இருக்கோம்னா நம்மள மேல வரவே விடக்கூடாதுன்னு மட்டம் தட்டிக்கிட்டு ஒரு ஆதிக்க சிந்தனையோட இருப்பதுதான்ப்பா திராவிடம் என்பது.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
இப்ப நான் கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க போய் மூஞ்ச வச்சுப்பாங்க.
ம்.
நான் நிறைய விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு இப்ப நம்மள இனவெறியன்றாங்களா, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். ஐயா விஜயகாந்த் இறந்தோடனே நான் வந்து ஒரு காணொலி போட்டேன், சென்று வாருங்கள் ஐயா விஜயகாந்த்.
ம்.
ஐயா விஜயகாந்தை வந்து நம்ம வந்து ஜாதி வச்சு அப்படிலாம் பார்க்கல.
ம்.
நல்ல மனிதர் ஒருத்தர் ஒரு தவறிட்டாருன்னு நம்ம போடுறோம். ஆனா இவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், நம்ம கிட்டயே இருப்பானுங்க, நம்மள மாதிரியே பேசுவானுங்க, தமிழ் தமிழர் அப்படிம்பானுங்க, சோறு நம்ம சோறு சாப்பிடுவானுங்க, நம்ம கூடயே தண்ணி குடிப்பானுங்க, நம்ம தட்டுல கையை வைப்பானுங்க.
ம். ம். ம்.
ஆனா சிரிச்சுக்கிட்டே கழுத்து அறுத்துருவானுங்கப்பா இந்த திராவிடங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதுல?
ம், ம்.
அதை தான் இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த செங்கோல்ல நான் என்ன சொல்றேன், sengol வேண்டாம். நீங்க வந்து அந்த அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சட்ட புத்தகத்தை கொண்டு வந்து வச்சா நாங்க ஏத்துக்கிறோம், அவ்வளவுதானே. நீ ஏன் முன்னோர்கள் வந்து sengol வந்து பெண்களை வந்து அடி பெண்கள் என்னைக்கு அடிய அடிமையா இருந்திருக்காங்க?
ம்.
தமிழன் என்னைக்கு அடிமையானோ அன்னைக்கு பெண்கள் அடிமையானாங்கப்பா தமிழ்நாட்டுல. தமிழச்சி எல்லாம் அடிமைதான்.
ம். யாருக்கு? இவங்களுக்கு. தமிழர்கள் எப்போ அடிமையானாங்களோ, இவங்களுக்கு.
இவங்க
யாரு விஜயநகர வாரிசுகளுக்கு என்னைக்கு அடிமையானாங்களோ, அதன் அதன் அடிப்படையில அப்படி தொடர்ச்சியாக பெண்கள் அடிமையானாங்க.
விஜயநகர கூட்டத்துக்கு தமிழன் என்னைக்கு அடிமையானோ அன்னைக்குதான் தமிழச்சி அடிமையானான். சரிங்களா?
ம்.
அப்ப தமிழச்சி சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு ஆங்கிலேயர்களே எழுதுறாங்க. தமிழச்சிகள் பயமே இல்லாம வந்து சண்டை போடுவாங்க, எங்களுக்கு பயமா இருக்கும் அப்படின்னு ஆயுத தடை சட்டம் போட்டது அதனாலதான். ஆயுதம் நம்ம மட்டும் பயன்படுத்தல, ஆண்கள் மட்டும் பயன்படுத்தல, பெண்களும் பயன்படுத்தி பிரிட்டிஷ்காரனை கொன்னு இருக்காங்க.
ம்.
அதனாலதான் அவங்க ஆயுத தடை சட்டம் போட்டது.
ம்.
தமிழச்சிகள் வீரத்துக்குள்ள வீரத்தை வீரமா இருக்காங்கன்னு அவன் எழுதியிருக்கான்.
ம்.
யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க அவங்கன்னு. இவங்க ஏதாச்சும் ஒரு கதை என்னைக்காச்சும் இந்த திருமலை நாயக்கரை பத்தி இவரு su venkatesan பேசுவாரப்ப?
ம்.
பேசுவாரா அவரு?
அதான் அதான் அந்த புத்தகம் இருக்காருன்னு சொல்லிருக்காங்க.
அதான் அந்த புத்தகத்துல என்ன அந்த புத்தகத்துல என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க?
தமிழர்களை காப்பாத்தியது.
அதாவது இஸ்லாமியர் படையெடுத்து வந்து நம்மளை காலி பண்ணிட்டாங்களாம். உடனடியா அங்கிருந்து வந்து நம்மளை காப்பாத்தி இந்த நாட்டை புடுங்கிட்டு பாதுகாத்தாங்க. தமிழனுக்கு தமிழர்களோட நிலங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழர்கள் கிட்ட இல்லைன்னா அதுக்கு யார் காரணம்?
தமிழ்நாட்டுல நீ வட ஆ- ஆந்திரா போப்பா, தமிழன் எத்தனை பேர் நிலக்கிழாரா இருக்கான்?
ம்.
நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதா? எல்லையோர மாவட்டங்களை விட்டுருங்க, வட ஆந்திரா போங்க.
புரியுதுண்ணே.
ஆனா தமிழ்நாட்டுல தெற்க கன்னியாகுமரி வரைக்கும் எப்படி நிலக்கிழார்களா நீங்க இருக்கீங்க?
ம்.
இதெல்லாம் நாங்க நாங்க கேட்டா நான் இனவெறியன், நீ என்ன வேணாலும் உட்காந்துட்டு என்ன அவமானப்படுத்த நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது எப்படிப்பா நம்ம தாங்கிக்கிறதுப்பா? நீ சொல்லுப்பா, நான் சாதாரணமா கேக்குறேன். உங்க வீட்டுக்குள்ளார விஷ்ணு நான் வந்துட்டு இந்த வேலையை நான் செஞ்சேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
ம்.
இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உன் சோத்த தின்னுட்டு உனக்கு கேடு பண்ணனா நீ என்னப்பா பண்ணுவ?
வெட்டி வீசன்னு தோணும். வெட்டி வெ அது வெட்டி வீசணும்னு தோணும். இப்படி சொன்னோம்னா வன்முறை ஆயிரும்.
ஆ.
ம்.
நம்ம அந்த மாதிரி கூட நம்ம பண்ணல. சரி, ஐநூறு வருஷமா இருக்கிற எல்லாரையும் நம்ம அப்படி பேசல. நான் அதனால சொல்லல, அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை எல்லாரையும். அதனாலதான் விஜயகாந்த் செத்தோன்னா நான் அவர் அவர் இறந்துட்டாருன்னு ஒரு காணொலி, அதுக்கு திட்டுவாங்க, அது வேற. நான் சமநிலையா இருக்கிறப்ப எல்லா பக்கத்தும் திட்டுவாங்க, அது வேற. ஆனா இந்த மாதிரி ஏமாற்று பேர்வழியை முகத்திரையை கிழிச்சிடணும். அது su Venkatesan நீ நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு வரலாற்றை அழிக்கிறாருன்னு.
ம். ம்.
அதாவது கீழடி அமெரிக்கா கூட்டு வந்தப்ப கீழடி வந்து பத்தி பேசினார், தமிழ் தமிழர் அப்படின்னு. நான் மொத இருக்கையில வந்து கை தட்டினேன், சில்லறையில சதற விட்டேன் நான்.
ம்.
எனக்கு தெரியாது இவர் யாருன்னு.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் தெரிஞ்சுச்சு இவர் எப்படி வேலை செய்யறாரு. இங்க இருக்கிற அமெரிக்கால இருக்கிற இந்த ஜாதி வெறியன்க பினாமிங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இந்த பினாமிங்களோட சேர்ந்து எப்படி வேலை செஞ்சாருன்னு.
ம்.
இப்ப கீழடி போய் என்ன பண்றாரு அப்படின்னா, அது திராவிட நாகரிகம். யாரு இவரு? அம்மையார் நிர்மலா சீதாராமன், அது சரஸ்வதி நாகரிகம்.
ம்.
அவங்க வடக்கு அவங்க, இவங்க தமிழன் பேர் வாயிலையும் வராது.
ம். ஆ <unintelligible> அதாவது இவர் நெனை அதான் இவர் நினைச்சு நீங்க சில்லற சில்லறைய சிதற விட்டீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் பேச்சுக்கு அப்புறம் தெரியுது இவரே ஒரு சில்லறன்னு. <laughs> அந்த மாரி.
<laughs> இல்ல, அதாவது எவ்வ அதாவது எவ்வளவு ஒரு இது ஒரு ஆழமான ஏமாற்று வேலைப்பா.
<laughs>
இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
தமிழனுக்கு ஐயோ நான் ரொம்ப நல்லா இந்த வடிவேலு ஒரு படத்துல அடி வாங்கிட்டு அவங்க கேட்பாங்க, ஆர்த்தி ஏன் வீரபாகு இந்த அடி அடிக்கிறாங்களே, ஏன் அங்க நின்னு அடி வாங்குற மூத்திர சந்திலன்னு, என்ன ரொம்ப நல்லவன்ட்டாங்க அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி தமிழன் நல்லவன் தமிழன் நல்லவன் யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்லி சொல்லியே நம்மள காலி பண்ணிட்டாங்கப்பா.
ம்.
இப்ப நீ நீங்க பாருங்க, யாராச்சும் தமிழர் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சா எவ்வளவு சேற்றை வரை இறைக்கிறாங்க.
ம்.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இதுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், திமுக கூட தமிழனுக்கு வாய்ப்பு கொடுக்குப்பா.
ம். ஆமா.
திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல ஒரு இருபது முப்பது வருஷமா யார் யாரெல்லாம் போட்டி போட்டிருக்காங்க மக்களவைக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தமிழர் அல்லாதவனுக்கு அவன் வாய்ப்பு கொடுத்திருப்பான்.
ம். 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 <unintelligible> அதானே கம்யூனிசம். அதானே கம்யூனிசம்.
இந்திய கம்யூனிஸ்ட் வேற, இந்திய கம்யூனிஸ்ட் வேற.
கேட்டா சொல்லுவாங்க. அதானே கம்யூனிசம்.
அதான் மார்க்சிய கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு கட்சி விஜயநகரத்தின் இன்னொரு முகம், அவ்வளவுதான். இதை விட நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதுல மார்க்சிய சிந்தனையை இங்க நாரடித்து நீர்த்து போக செய்தது su Venkatesan.
ம்.
ஆபத்தான ஒரு ஆள் அவர், ஆபத்தான ஒரு ஆள். நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அவர்கிட்ட.
ம். நேரடியா காணொளியில பல கருத்துக்கள சொல்லியிருக்கீங்க. <laughs> இத பார்த்து பல பேர் கதறப் போறாங்க. எப்படி நீங்க விஜயநகர மன்னர்கள பற்றி பேசலாம்னு. அ அவ அவங்களுடைய கதறல் வந்து நம்ம கட்டாயம் வந்து வரவேற்போம். ரொம்ப நேரம் நேரத்த ஒதுக்கி இவ்வளவு பெரிய கருத்து இருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ஆஹ் மகிழ்ச்சிப்பா, மிக்க நன்றி.